திருப்பூரில் தமிழ்நாடு அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பின்னல் புக் ட்ரஸ்ட் சார்பில் இருபத்தி ஒன்றாவது புத்தக திருவிழா காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் மைதானத்தில் துவங்கியது. புத்தக திருவிழா அரங்கத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த புத்தக திருவிழா கண்காட்சியில் நூத்தி நாற்பது அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புத்தக திருவிழா ஆனது பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவில் சிந்து சமவெளி நாகரிக அரங்கம் அமைக்கப்பட்டிருந்தது. தமிழர்களின் பண்டைய நாகரிகம், கட்டிடக்கலை மற்றும் வீரத்தை உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கலை, இலக்கியம், தகவல் தொழில்நுட்பம், சுய முன்னேற்றம் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தில் தொடரும் வாகன விபத்துகளை தடுக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் தமிழக அரசின் சார்பில் சாலை பாதுகாப்பு மாத விழா நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்தர் அவர்களின் உத்தரவின்படி திருப்பூர் மாநகர தெற்கு போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான கண் பரிசோதனை முகாம் பார்க் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தெற்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஆனந்தன் தலைமையில் துவங்கி வைத்து நடைபெற்றது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான கண் பரிசோதனை முகாமினை திருப்பூர் மாநகர போக்குவரத்து உதவி ஆணையர் சுப்புராம் துவக்கி வைத்தார். இந்த கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டு கண் பார்வையில் குறைபாடுகள் இருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மேல் சிகிச்சையும் வழங்கப்பட உள்ளது. இந்த கண் பரிசோதனை முகாம் நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு போக்குவரத்து காவல்துறையின் உதவி ஆய்வாளர் முத்துச்செல்வம், கண்ணன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மங்களம் சாலை பாரபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், மணி மஞ்சுளா தம்பதியர். இவர்களது மகளான வர்ஷிகா ஜெயோபாய் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். தடகளத்தில் ஆர்வம் மிகுந்த வர்ஷிகா பள்ளி மூலம் மாவட்ட, மாநில அளவிலான பல்வேறு போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெற்ற தேசிய அளவிலான தடை தாண்டும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டார். கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற தேசிய அளவிலான தடகள போட்டியில் பதினேழு வயதுக்கு உட்பட்டோரான பிரிவில் தடை தாண்டும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட இவர் தங்கப்பதக்கம் வென்றார். இதில் எண்பது மீட்டர் தடை தாண்டும் போட்டியில் பன்னெண்டு புள்ளி இருபது வினாடிகளில் ஓடி புதிய சாதனையும் படைத்துள்ளார். மேலும் நாலு புள்ளி நூறு தொடர் ஓட்டப் போட்டியிலும் பங்கு பெறுவதற்கு தேர்வாகியுள்ளார். திருப்பூர் மாநகராட்சி நொய்யல் பண்பாடு அமைப்பு மற்றும் ஜீவநதி நொய்யல் சங்கம் சார்பாக திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட வளர்மதி பாலம் அருகே உள்ள நொய்யல் ஆற்றங்கரையோரம் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. முதல் நாள் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்து கொண்டு பொங்கல் நிகழ்ச்சியினை துவங்கி வைத்தனர். தைத்திருநாளாம் முதல் நாள் பொங்கல் விழாவில் அனைத்து மதத்தைச் சேர்ந்த பெண்களும் காவல்துறை சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்தனர். சமத்துவ பொங்கலின் ஒரு பகுதியாக வள்ளி கும்மி ஆட்டம், பெருஞ்சலங்கையில் ஆட்டம், பறை இசை ஆட்டம் உள்ளிட்ட நடனங்கள் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் தமிழ் கற்க ஆர்வம் காட்டும் வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள் இதுகுறித்து பள்ளி மாணவர்கள் கூறுகையில்,
என் பேர் திவ்யகுமாரி. நான் குமார் நகர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், டென்த்து கிளாஸ். என் அக்காவும் என் கூட ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கான் இதே ஸ்கூலில்.
அண்ட் நான் வந்து என் நேட்டிவ் வந்து ராஜஸ்தான். நான் அங்கேருந்து வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்தேன். அப்போலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே தமிழ் படிக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ படிக்கும்போது எனக்கு ஈஸியாகவும் இருக்குது, நல்லா மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியுது. என் அப்பா வந்து நான் தமிழ் படிக்கணும், இன்னும் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டாங்க. அப்போலேருந்து நான் இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்ருக்கேன். இந்த வாட்டி டென்த்து போர்டு எக்ஸாம்லேயும் நான் நல்ல மார்க் வாங்குறேன்.
என்னோட பேர் ருஷ்தா ஷேக். நான் வந்து மகாராஷ்டிராலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இங்கே வந்தேன். நான் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்ருக்கேன். நான் நைன்த் ஸ்டாண்டர்டில் இப்போ படிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது நான் தமிழ் பேசுகிறதுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப திணறுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸோட ஹெல்ப்னால இப்போ எனக்கு வாசிக்கவும் வருது, பேசவும் வருது. அதனால் நெக்ஸ்ட் இயர் நான் டென்த் போர்டு எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம் நான் பாஸ் பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இதுகுறித்து பள்ளி ஆசிரியர் கூறுகையில்.
என்னோட பேர் கல்பனா. நகரவை மேல்நிலைப்பள்ளி குமார் நகரில் பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் டீச்சராக. இங்கே பெற்றோர்கள் வந்து வட மாநிலத்திலேருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து தமிழை என் குழந்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அரசு பள்ளியை நோக்கி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கே வலுப்படுத்தும் விதமாக இந்த பள்ளிக்கல்வித்துறையோட திட்டம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எழுத்துக்களோட உச்சரிப்பு, வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும், அது சென்டென்ஸாக எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு தமிழ் ஆசிரியர்கள் ரொம்ப அழகாக பயிற்சி கொடுத்து தமிழ் மீதும் ஆர்வத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளும் வந்து பொது தேர்வில் ஆகட்டும் இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயே ஆகட்டும் தமிழை முதன்மை மொழியாக எடுத்துக்கொண்டு படிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டிருக்காங்க.